Lion Kashmir honey.
அழகும் வாசனையும் கமழும் காஷ்மீர் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
முதல்வர் ஸ்டாலின் கடந்த 21ஆம் தேதி வாக்கிங் சென்றபோது திடீரென தலை சுற்றல் ஏற்பட்டது. சிகிச்சைக்காக சென்னை கிரீம் சாலை அப்போலோ மருத்துவமனையில் அட்மிட் ஆனார். அவருக்கு பல்வேறு மருத்துவ பரிசோதனைகள் செய்யப்பட்டன. சீரற்ற இதய துடிப்பு இருந்ததே தலை சுற்றலுக்கு காரணம் என கண்டறியப்பட்டு அதற்கான சிகிச்சை அளிக்கப்பட்டது. இதய இரத்த நாள குழாயில் அடைப்பு இருக்கிறதா என்பதை கண்டறிய நேற்று முன்தினம் ஆஞ்சியோகிராம் பரிசோதனையும் செய்யப்பட்டது. அதில் பாதிப்பு ஏதும் இல்லை. ஓரிரு நாளில் பணிக்கு திரும்புவார் என மருத்துவமனை சொன்னது. இந்நிலையில் முதல்வரின் இதய துடிப்பை சீராக வைக்க ஹைதராபாத்திலிருந்து வந்திருந்த இதய மின்னியல் சிகிச்சை நிபுணர் டாக்டர் நரசிம்மன் ஃபேஸ்மேக்கர் கருவியை பொருத்தினார். இந்த கருவி முதல்வரின் உடல்நிலையை இன்னும் சீராக வைக்க உதவும் என டாக்டர்கள் தெரிவித்தனர். தொடர் சிகிச்சை மற்றும் மருத்துவ கண்காணிப்பில் முதல்வர் ஸ்டாலின் உள்ளார்.